life tamil செய்திகள். Saregamapa லிட்டில் சாம்ப்ஸ் நிகழ்ச்சியில் மொத்தம் நாலு சீசன்கள் நடைபெற்றிருக்கின்றன. அதில் வின்னர்கள் யார் என்று பலருக்கும் தெரியாமல் இருக்கலாம். இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகி பலருக்கு மத்தியில் பல மாற்றங்களை உருவாக்கியிருக்கின்றது. ஒவ்வொருவரும் சிறந்த பாடகர்களாக வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு பலர் பின்னணி பாடகராக வலம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் கிடைத்திருக்கின்றன. இந்நிலையில் இதுவரை நடந்து முடிந்த Saregamapa ஃபோர் சீசன்களின் அடிப்படையில் வின்னர்கள் மற்றும் முதல் மற்றும் இரண்டு ரன்னப் யார் யார் எவ்வளவு பரிசு பெற்றார்கள் என்ற தகவல் இணையத்தில் வைரலாக பரவி வருகின்றன. Saregamapa லிட்டில் சாம்ப்ஸ் சீசன் ஒன் நிகழ்ச்சியில் வின்னராக விஸ்வா பிரசாத் வெற்றி பெற்றிருந்தார். அவருக்கு பரிசு தொகையாக நாற்பது லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருந்தது. முதல் ரன்னப் ஆக பிசேசனா அறிவிக்கப்பட்டு மூணு லட்சம் ரூபாய் பரிசு தொகை வழங்கப்பட்டிருந்தது. ரக்தஸ் இரண்டாவது ரன்னப்பர் ஆக அறிவிக்கப்பட்டு ரெண்டு லட்சம் ரூபாய் அவருக்கு வெற்றி தொகையாக வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து Saregamapa லிட்டில் சாம்ப்ஸ் டூவில் யார் வெற்றி பெற்றார் என்று உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம். Saregamapa little champs two season title வின்னராக இதலிகா அறிவிக்கப்பட்டு நாற்பது லட்சம் ரூபாய் பரிசு தொகை தட்டி கொண்டார். அவருக்கு அடுத்த முதல் ரன்னரப்பாக ஆனந்தா பிடித்து கொண்டார். ஒரு கிலோகிராம் தங்கம் பரிசாக அறிவிக்கப்பட்டது. இரண்டாவது ரன்னரப்பாக பவின் வினோத் மற்றும் ஷஹானா இருவருக்கும் கொடுக்கப்பட்டது. இவர்களுக்கு பரிசு தொகையாக மூணு லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருந்தது. மூணாவது ரன்னரப்பாக ஐம்பதாயிரம் ரூபாய் பெற்றுக்கொண்டார் பிரவஸ்தி. மூணாவது ரன்னரப்பாக ஐம்பதாயிரம் ரூபாவை பெற்றுக்கொண்டார். மூணு பேரும் தற்பொழுது சாதனை மேடைகளில் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். Saregamapa லிட்டில் சாம்ப்ஸ் த்ரீயில் Saregamapa little champs three title வின்னராக கில்மிசா அறிவிக்கப்பட்டு பத்து லட்சம் ரூபாய் பரிசாக பெற்றுக்கொண்டார். முதல் ரன்னப்பாக ருத்ரேஷ் குமார் அறிவிக்கப்பட்டு மூணு லட்சம் ரூபாய் பரிசு தொகையாக பெற்றுக்கொண்டார். இரண்டாவது ரன்னரப்பாக அஞ்சனா அறிவிக்கப்பட்டு ரெண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டு அவர் பெருமையாக அதை தட்டி கொண்டார். மூணாவது ரன்னரப்பாக சீதா ஜவஹர் ஜவஹர் அறிவிக்கப்பட்டு ஒரு லட்சம் ரூபாய் தொகையை தட்டி கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் இறுதியாக திவினேஷ் எவ்வளவு பெற்றுக்கொண்டார் என்று பலரும் கேள்விக்குட்படுத்தினார்கள். அவரும் என்றும் எதிர்பாராத அளவு பத்து லட்சம் ரூபாய்களை பரிசாக பெற்றுக்கொண்டார். முதல் ரன்னரப்பாக ஜோகசி அறிவிக்கப்பட்டு ஒன்றை பரிசாக பெற்றுக்கொண்டார். மூணாவது ரன்னரப்பாக அறிவிக்கப்பட்ட மலேசியாவைச் சேர்ந்த ஹெமேந்திரா அவரும் பரிசு தொகையை பெற்றுக்கொண்டார்.
இந்த நிகழ்வுகள் பலருக்கு மத்தியில் பல சாதனை நிகழ்வுகளாக பார்க்கப்படுகின்றது. சிறு வயதில் பலர் சாதனை புகழாக மாறியிருக்கின்றார்கள். ஆகவே உலகம் முழுவதும் இன்று உலா வந்து கொண்டிருக்கும் போட்டியாளர்கள் வெற்றியாளர்களே என்றும் அவர்களின் கனவுகள் நிறைவேறுவதற்கு காலங்கள் பதில் சொல்லும் என்றும் இந்த life tamil செய்திகள் கூறிக்கொள்ள விரும்புகின்றன. ஆகவே ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் மாற்றங்கள் வரும் பொழுது அவர்கள் சாதனை செய்வதற்கு தயங்க கூடாது என்றும் life tamil செய்திகள் தனது கருத்தை கூறி வைக்க விரும்புகின்றன.